அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இப்போ இதில் வந்து நான் எந்த ஒரு பரிகாரம் குறித்தோ வழிபாடு குறித்தோ வந்து சொல்ல போகிறது கிடையாது. இப்போ நம்மளுடைய சேனல் வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை ஆண்டுகளாக வந்துட்டு உங்களுக்கு தெரியும். நிறைய சொந்தங்கள் வந்து இந்த சேனல் மூலமாக தான் எனக்கு வந்து கிடச்சிருக்கீங்க. ஒரு சில பேட் கமெண்ட்ஸ் வந்து வரும். அதாவது நீங்கள் வந்து எப்படி இந்த பரிகாரமெல்லாம் வந்து சொல்கிறீங்க, நீங்கள் கோடீஸ்வரர் ஆயிட்டீங்களா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்குதா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து கேட்பாங்க. ஒரு சிலது தான் அந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும். நிறைய பேர் வந்து நிறைய சகோதர சகோதரிகள் என் மேலே வந்து அதிகப்படியான அன்பு வந்து வச்சுருக்கீங்க. நான் ஒரு குறிப்பிட்ட சுவிட்ச் வேர்டு சொல்கிறேன், ஒரு மந்திரம் சொல்கிறேன், அது கீழே வந்து நீங்கள் உங்களுக்கு டைம் இருந்தால் டைப் பண்ணுங்கன்னு நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக எல்லாருமே வந்துட்டு கீழே வந்து நீங்கள் டைப் பண்ணுவீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு நெகிழ்ச்சியாக இருக்கும். இவ்வளவு சொந்தங்கள் எனக்கு எங்கேருந்து வந்தது? நம்ம யாருமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தது கிடையாது. எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த யூடியூப்புங்கிற ஒரு பிளாட்ஃபார்மில் தான் வந்துட்டு நம்ம இணைஞ்சிருக்கிறோம். இப்போது நம்மளுடைய சேனலில் எதுக்காக இந்த பதிவு போட்டோம் அப்படின்னா, நான் ஒவ்வொருத்தங்களுக்கும் கமெண்ட்டில் வந்துட்டு சில விஷயங்களை வந்து புரிய வைக்க முடியறதில்ல. ஏன்னா எனக்கு டைம் வந்து பத்துறது இல்லைங்க. ஏன்னா எனக்கும் குடும்பம் குழந்தை குட்டிங்க அப்படின்ட்டு வந்து இருக்காங்க. நான் அவங்கள பார்க்கணும். இவை தவிர எனக்கு இறை வழிபாட்டுக்கு செலவு பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு நாளுக்குன்ட்டு இவ்வளோ நேரம் வந்து பத்துறது கிடையாது. ஏன்னா இப்போ எங்களுடைய குடும்பம் பார்த்திங்கன்னா பாரம்பரியமாக இறை வழிபாட்டுக்குன்னே வந்துட்டு அர்ப்பணிக்கப்பட்ட குடும்பம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நாங்கள் பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறவங்க தான். எங்களுடைய அம்மா வீடாகட்டும் என்னுடைய கணவர் வீடாகட்டும் எல்லாருமே பார்த்திங்கன்னா அதிகப்படியான பூஜை மற்றும் பரிகாரங்களில் ஈடுபடுபவங்க. அதே போல் என்னுடைய கணவருடைய குடும்பத்தில் பார்த்திங்கன்னா காலகாலமாக கிட்டத்தட்ட ஒரு மூன்று தலைமுறையினராக ஜோதிடம் வந்து சொல்கிறவங்க. அவங்க நிறைய பேர்த்துக்கு வந்து பழித்தமாய் நிறைய பேர் வந்து கிஃப்ட் எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா அவங்கள டெஸ்ட்டு பண்ணுறதுக்காகன்ட்டு அவங்களுடைய ஜாதகமெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. இன்னும் ஒரு சம்பவம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாடு வந்து கன்று போட்டிருந்தது பாருங்க. அந்த கன்று போட்டதனுடைய அந்த டைமை குறித்து அவங்க வந்து இதுதான் ஜாதகம், இதுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னதையுமே என்னுடைய மாமனார் பார்த்தீங்கன்னா இது வந்து மனித இனம் வந்து கிடையாது, நான்கு கால் உயிரினம்னு சொல்லி அந்த ஜாதகத்தை பார்த்து உடனேயுமே பளிச்சுன்னு சொன்னவர். அதன் பிறகு தான் அவங்க வந்து செஞ்சது தப்பு, உங்களை நாங்கள் தெரியாமல் வந்து இப்படி சோதனை பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்டதெல்லாம் வந்து உண்டு. அப்படிப்பட்ட குடும்பம் தான் பார்த்திங்கன்னா எங்களுடைய குடும்பம். எங்களுடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா தாயன் அப்படிங்கிறவர், அடுத்தது ஆறுமுகம் அப்படிங்கிறவர், அடுத்தது தண்டபாணி அப்படிங்கிறவர் பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் பரம்பரை ஜோதிடர்கள் அப்படின்னே சொல்லலாம். நான் வந்து இப்போ இருக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா பெங்களூரில் தாங்க இருக்கிறோம். ஆனால் எங்களுடைய சொந்த ஊர்னு பார்க்கும்போது கோயம்புத்தூர் தான். நான் வந்து சில காலங்கள் காலேஜில் வந்து விரிவுரையாளராக வந்து பணியாற்றி வந்தேன். அதனால தான் இப்போ நான் உங்களுக்கு வீடியோ சொல்லும்போது கூட அது அந்த பசங்களுக்கு பாடம் எடுத்து எடுத்து டீட்டெயிலாக வந்து புரிய வைக்கணுங்கிறதுக்காக சில சமயம் வீடியோ லென்த்தெல்லாம் வந்துடும். அப்போது கீழே கமெண்ட்லலாம் கூட கேட்பாங்க, சுருக்கமாக உங்களால் சொல்ல முடியாதா, வளவளன்னு பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்டெல்லாம் வரும். ஆனால் என்னுடைய இயல்பே பார்த்திங்கன்னா நான் சொல்கிறத வந்து எல்லாரும் டக்குன்னு வந்து புரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு இனி துளி சந்தேகம் கூட வரக்கூடாது. அந்த மாதிரி சொன்னால் தான் எனக்கு வந்து திருப்தியாகும். அதுக்காக தான் நான் எல்லா விஷயத்தையுமே அவ்வளவு விளக்கமாக சொல்கிறேன். இப்போ இன்றைக்கி இந்த நாளுக்கு ஒரு சிறப்பு இருக்குது அப்படின்ட்டு என்னால் முடிச்சுக்க முடியும். ஆனால் என்ன சிறப்பு இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா தானே அது செய்யலாமா செய்ய வேண்டாமான்னு வந்து தெரியும். அதனால தான் அந்த கிழமைக்கு உண்டான பலன், அந்த ஹோரைக்கு உண்டான பலன், அந்த நாளில் வேறு என்னென்ன சேர்க்கைகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதாவது எதுக்காக இந்த பரிகாரத்தை இந்த நாளில் செய்யணும், இந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ள ஒரு கேள்வி வரும் இல்லையா? அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வகையில் தான் நான் முன்னாடியே வந்து இவ்வளவு லென்த்தாக வந்து எல்லா விஷயத்தையுமே வந்துட்டு நான் சொல்லிடுவேன். என்னுடைய இயல்பே வந்து அதுதான். அதாவது நான் சொல்லிட்டா உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிடணும், அதை தாண்டி உங்களுக்கு சந்தேகங்கிறது வரக்கூடாது. அதுக்காக தான் நம்மளுடைய வீடியோ சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே லென்த்தாக வந்து போகும். அப்படிப்பட்ட நான் வந்து ஜோதிடத்தில் என்னுடைய முன்னோர்கள் குறித்து வச்ச ஒரு புத்தகம் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் இருக்கும். அதை என்னால் தூக்கக்கூட முடியாது, அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா நிறைய குறிப்புகள் வந்து எழுதியிருக்காங்க. சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பழைய புத்தகங்கிறதுனால எழுத்துக்களே வந்து மறைஞ்சிருக்கும், அந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்கும். அதில் சிலதெல்லாம் வந்து சொல்லலான்னு சொல்லுவாங்க, சிலதெல்லாம் வந்து தீட்சை பெறாமல் வந்து சொல்லக்கூடாது, அந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்குது. அதில் எதெல்லாம் வந்து நான் சொல்லலாமோ அதை மட்டும்தான் வந்து உங்களுக்கு நான் சொல்லுவேன். இவை தவிர நான் சிலதெல்லாம் செஞ்சு பார்ப்பேன். அதில் எனக்கு சிலது நல்லா பலித்தமாகுது அப்படிங்கும்போது அதை வந்துட்டு நான் உங்களுக்கு வந்து கொடுப்பேன். நான் எல்லா பரிகாரத்துக்குமே எனக்கு பலன் கொடுத்தது அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ண மாட்டேன். ஒரு சிலதுக்கு தான் வந்துட்டு நான் சொல்லுவேன். ஏன்னா அது எனக்கு உடனே ரிசல்ட்டு கொடுத்தது அப்படிங்கிறத தெரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி வந்து நான் கொடுப்பேன். இப்படி ஜோதிட ரீதியாக எல்லாமே வந்துட்டு எங்கள் குடும்பத்தில் இருந்து தகவல்கள் மட்டும்தான் நான் வந்து பயன்படுத்துகிறேன். அதை தான் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். யாருடைய தகவல்களையும் நான் புதுசாக தெரிஞ்சுக்கிட்டு வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் வந்து இல்லை. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன், இந்த சிஜில் சிம்பிள் ஆகட்டும், இன்னும் மற்ற சில சேர்க்கைகள் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போது ரொம்ப அது ட்ரெண்டில் போயிட்டுருக்கிறதுனால இந்த ஒரு ஒன் இயர் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது வந்து நான் முறைப்படி இப்போ பெங்களூரில் ஆன்லைன் கிளாஸ், என்னுடைய குரு பேர் பார்த்திங்கன்னா கிளாடி, அவங்க தான் வந்துட்டு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அவங்கக்கிட்ட தான் ஆன்லைன் மூலமாக நான் வந்து கற்றுக்கிட்டேன். அவங்க சொல்லி கொடுத்ததின்படி தான் இந்த சிம்பிள்ஸ் போடுறது, இந்த கனெக்ஷன்ஸு, இந்த காம்பினேஷன்ஸு, இந்த ஏஞ்சல் நம்பர்ஸு, இந்த தேவதைகளுடைய பெயரை எப்படி பயன்படுத்தணும், எந்த நாளில் அவங்கள வந்து நம்ம அழைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க எனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் அந்தந்த நேரம் வரும்போது நம்ம எப்படி சொல்லணும், எனக்கு அது ஒர்க் அவுட் ஆகுதா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து நான் சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். ஸோ இப்படி தான் வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோ போடுறது. நானாக வந்து யாரது பார்த்தோ இன்ஸ்பயர் ஆகிட்டோ இல்லை வந்து மற்றதுலேருந்து எடுத்து படித்து அந்த மாதிரிலாம் கிடையாது. எங்கள் குடும்பத்துக்குள்ளாரையே பார்த்திங்கன்னா பொக்கிசம் மாதிரி அவ்வளவு தகவல்கள் இருக்கும்போது நான் வெளியில் வந்து தேடணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. இப்போ இந்த புதுசாக இருக்கிற இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் இந்த சிம்பிள்ஸ் எல்லாம் தான் நானாக பார்த்து கற்றுக்கிட்டது. அது என்னோட இன்ட்ரெஸ்ட்டில் வந்து கற்றுக்கிட்டது. இன்னும் அதில் நிறைய வந்து இருக்குது. இந்த டேரட் கார்டு ரீடிங்கில் இப்போ தான் எனக்கு வந்துட்டு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அது குறித்து உங்களுக்கு வந்து நான் சீக்கிரமாகவே வந்து பதிவுகள் போடுவேன். இவை தவிர அறுபத்தி நாலு யோகினிகள் இருக்காங்க. அவங்களுடைய பெயர்களை எல்லாம் தான் இப்போ நான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோலையும் திடீர் திடீர்னு வந்துட்டு இந்த தேவதையை இப்படி சொல்லி கூப்பிடுங்க, இந்த வார்த்தையை சொல்லி கூப்பிடுங்க, இந்த டைமுக்குள்ளே கூப்பிடுங்க அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லியிருந்தேன். இவை தவிர சில தேவதைகள் எனக்கு புதுசாக வந்து மணி அட்ராக்ஷனுக்காக இவங்களை யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து எனக்கு புது தகவலாக இருந்தது. அதையுமே வந்து நான் நல்லா கவனித்து அதை நான் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்து எனக்கு நல்ல ரிசல்ட் வந்ததுன்னா மட்டும்தான் நான் வந்து உங்களுக்கு கொடுப்பேன். இப்படி என்னுடைய தகவல்களெல்லாம் வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ வந்து இந்த இடத்துல எந்த ஒரு உருட்டுகளோ, அதாவது புதுசாக ஒரு வார்த்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க உருட்டு அப்படின்னு சொல்லிட்டு. உருட்டுன்னா பொய்கள் அப்படின்னு வந்து அர்த்தம். அப்புறம் எந்த யூனிவர்சிட்டியில் படித்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சில ஜோதிடர்கள் ஜோதிடர்கள் கூட கிடையாது, சில மெம்பர்ஸ் வந்து அவங்களுடைய சேனலில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க இது வந்து பரிகாரம் உருட்டுக்கள் அப்படி இப்படின்ட்டு. மற்ற சேனல் பற்றி எனக்கு தெரியாது, நான் உங்கள்ட்ட பார்க்கறதுக்குலாம் எனக்கு டைம் கிடையாது. சிலது வந்து ஸ்க்ரோல் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக வரும். அந்த மாதிரி வரும்போது நான் பார்த்ததில் எனக்கு அவங்க பேசுனது எதுவுமே வந்துட்டு பிடிக்கல. ஒரு இப்போ நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் நம்ம ஏதாவது இந்த பொருளை வந்து வாங்குங்க, இதை வந்து நான் சேல் பண்ணுறேன் வாங்குங்க அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணுறது கிடையாது. அதே போல் நீங்கள் இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு எந்த இடத்துலையும் சொன்னது கிடையாது. இது போல் வந்து இருக்குது, இதெல்லாம் மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான பொருட்கள், இது நம்மளுடைய பூஜை அறையில் இருந்தால் பணவரவு அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு சொல்கிறோம். யாரையும் வந்து இதை செய்யுங்க அப்படின்னு கட்டாயப்படுத்துறதில்ல, செஞ்சால் நல்லது அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது மாதிரி ஃபாலோ பண்ணி நிறைய சகோதரிகள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அடைஞ்சிருக்கிறதா என் கூட நெகிழ்ச்சியாக நிறைய கமெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக அந்த அடகு நகை வச்சா மீட்கக்கூடிய பரிகாரம் குறித்து எல்லாமே பார்த்திங்கன்னா பாசிட்டிவான கமெண்ட் தான். அந்த அளவுக்கு வந்து எனக்கு பாசிட்டிவான கமெண்ட் வந்து ஒரே வீடியோவில் கிடச்சிச்சு அப்படின்னா நான் அதை வந்துட்டு சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம் அது அப்படின்னே சொல்லலாம். இப்படி நான் முறைப்படி கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்த நம்மளுடைய சேனலில் வந்து போட்டுட்ருக்குறேங்க. இது வந்து எல்லாருக்குமே ரிசல்ட் கொடுக்குதான்னு கேட்டிங்கன்னா நான் வந்து கடவுள் கிடையாது, நான் ஒரு மருத்துவர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இந்த மருந்து வந்து தலைவலிக்கு நல்லாயிருக்கும், காய்ச்சலுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் படித்த அறிவுப்படி சொல்லுவேன். ஆனால் உங்களுடைய உடம்புனுடைய அந்த எதிர்ப்பு சக்தியை பொறுத்து தான் அந்த மாத்திரை வந்து உங்கள் உடம்புக்குள்ளே வேலை செய்யும். இப்போது நீங்கள் ஒரு மாத்திரை எடுத்துக்கிறீங்க, அது உங்களுக்கு ரெண்டு நாளில் அந்த வலியை சரி பண்ணுது அப்படிங்கும்போது இன்னொருத்தங்க அதை எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு அது கேட்டாலும் கேட்கலாம், இல்லை சரி ஆகாமலே கூட போகலாம். அந்த மாதிரி ஒரு அந்த எதிர்ப்பு சக்தின்னு சொல்கிறோம் பாருங்க, அதுதான் வந்து அந்த கர்மா. இப்போ நமக்கு கர்ம வினை வந்து குறைவாக இருந்துச்சு அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த பரிகாரம் இம்மிடியேட்டாகவே உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுத்துரும். நம்ம முற்பிறவியில் செஞ்ச அந்த பாவங்கள் இப்போது நம்ம தொடர்ந்து நமக்கே தெரியாமல் சிலதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருப்போம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகப்படியாக இருக்கும்போது நம்ம செய்கிற பரிகாரம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்து வேலை செய்யும். அதுக்காக பலன் கிடைக்காதுன்ட்டு சொல்ல, பலன் வந்து கொடுக்கும், ஆனால் கொஞ்சம் வந்து ஸ்லோவாகும். இந்த கர்ம வினை குறையறதுக்காக தான் நம்ம சேனலில் அடிக்கடி துவரம் பருப்பை தானம் போடுங்க, சர்க்கரையை போடுங்க, உளுந்து பருப்பை போடுங்க, பச்சை பயிரை தானம் கொடுங்கன்ட்டு அதிகப்படியாக வந்து தானங்கள் கொடுக்கறத பற்றி தான் சொல்லுவேன். ஏன்னா இப்படி சொல்லும்போது கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ஏதாவது பண்ணுவீங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த கர்ம வினையானது குறையும், உங்களுக்கான நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, ஒரு சகோதரி பார்த்திங்கன்னா அவங்க வந்து தினந்தோறும் தீபம் ஏற்றி வைக்கக்கூடிய பழக்கமெல்லாம் எனக்கு கிடையாதுமா, ஆனால் உங்களுடைய வீடியோ பார்க்கறதுலேருந்து ஒவ்வொரு நாளுக்கும் இந்த சிறப்பு இருக்கா அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ தினமுமே என்னால் முடிஞ்சால் நான் காலையிலையோ அல்லது மாலை நேரத்துலையோ வந்து நான் விளக்கேற்றி வைக்கிறேன். இதனால் எனக்கு வந்து நல்ல ஒரு மாற்றம் வந்து தெரியுது. முன்னெல்லாம் என்னுடைய மனசில் எப்போ பார்த்தாலும் தேவையில்லாத ஒரு சஞ்சலம் இருக்கும், ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரியெல்லாம் இல்லை. பொருளாதாரமும் நல்ல முன்னேற்றம் ஆகுது. மேலும் இப்போ நான் வீடெல்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். பூஜை அறையில் இருக்கிற சாமி படங்களை நல்லா தொடச்சி தூய்மைப்படுத்திக்கிறேன். நீங்கள் சொன்ன அந்த வாசனை பொருட்களை பூஜை அறையில் வைக்கிறேன். எனக்கு விளக்கேற்றும் போதே அந்த நறுமணமே ஒரு புத்துணர்வு வந்து கொடுக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுற ஒரு சின்ன சின்ன மாற்றத்துக்கும் வந்துட்டு இது ஒரு உதவியாக இருக்குது அப்படிங்கும்போது இது எனக்கு கொஞ்சம் பெருமை தானே, பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷத்தை தான் எனக்கு கொடுக்குது. ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்கலை அப்படிங்கும்போது அது வந்து பரிகாரமே பொய் அப்படின்ட்டு வந்து சொல்ல முடியாது. அதாவது அந்த மாத்திரையே பொய்ன்னு நம்மளால சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. நம்மக்கிட்ட ஏதோ ஒரு தப்பு இருக்குது, நமக்கு அது வேலை செய்யலை அப்படிங்கிறதுக்காக அந்த பொருள் வந்து இல்லை அப்படின்ட்டு வந்து அர்த்தம் கிடையாது. சரிங்களா? அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக இது போல் சந்தேக குணம் உள்ளவங்க, அடுத்தவங்களை வந்து நெகட்டிவாக விமர்சிக்கணும், அதுலேருந்து ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சி காயப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னுடைய இந்த ஆன்மீக சேனல் வந்து நீங்கள் பார்க்க வேண்டாம். ஏன்னா இதில் எப்போவுமே வந்து நான் சில லா ஆஃப் அட்ராக்ஷன்ஸு, இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் நான் நிறைய தேவதைகள் இருக்காங்க, அவங்களுடைய அற்புதங்களை பற்றியெல்லாம் நான் சொல்ல போகிறேன். நிறைய சிம்பிள்ஸ் எல்லாம் இருக்குது. மேலும் அந்த சிம்பிளை நம்மளுக்கு யூஸ் ஆகிற மாதிரி எப்படியெல்லாம் தானே வந்து வரைஞ்சிக்கலாம் என்பது குறித்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு பணவசிய நேரம் வந்து கண்டுபிடிக்கும் முறை குறித்து சொல்ல போகிறேன். இன்னும் நான் கற்றுக்கிட்டது எல்லாத்தையுமே வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அப்போ இதில் விதண்டாவாதமாக பேசுகிறவங்கள பார்க்கும்போது நிறைய வந்து நீங்கள் அது இது டைப் பண்ணுவீங்க. அது பார்க்கும்போது நான் ஜஸ்ட் அதை அப்படியே ரிமூவ் பண்ணிட்டு போயிடுவேன். அதனால் நீங்கள் வந்து இதில் தவறாக நெகட்டிவ் கமெண்ட் டைப் பண்ணி உங்களுடைய டைம் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் என்னுடைய சேனல் வந்து பார்க்கவே வேண்டாம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான எவ்வளவோ சேனல்ஸ் இருக்கும், அதை நீங்கள் போய் பார்த்துக்கலாம். சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது பரிகாரம் உண்மையாக பொய்யா, பளிச்சிச்சா பழிக்கலையா அப்படின்னு கேட்குறவங்களுக்காக. அடுத்த விஷயம் என்னென்னா, இப்போ நம்மளுடைய சேனல் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி வீடியோ போடுறாங்க இல்லையா, அதாவது காப்பிங்கிறதுக்கு பேர் இப்போ வந்து இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
அந்த மாதிரி போடுறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் சில பேர் அந்த தம்ப்நெயிலில் நான் போடுற இமேஜ் இருக்குது பாருங்கள், அந்த இமேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே அவங்களுடைய இதிலெல்லாம் வைக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. அதை நான் வந்து பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. இது வந்து என்னுடைய பொண்ணு பார்த்து சொன்னால், அம்மா இது உங்களுடைய கைமா, நம்ம வீட்டில் ஏற்றுற விளக்குமா அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லுவாள். நான் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவேன். இன்னொருத்தங்க கிட்ட நான் வந்து கேட்டிருக்கேன், கமெண்ட்லேயே வந்து கேட்டிருக்கிறேன். அதுக்கு அவங்க வந்துட்டு, அம்மா இது நான் வந்து உங்களை என்னுடைய அம்மாவாக நினைக்கிறேன், எனக்கு இது மூலமாக நாலு காசு வருது, வந்து நீங்கள் பெருசுப்படுத்தாதீங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அவங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக நான் அவங்கள வந்துட்டு விட்டுட்டேன், மன்னிச்சு விட்டுட்டேன். நான் எதுவுமே சொல்லலை. அவங்க மறுபடியும் கூட எனக்கு உங்கள் தம்ப்நெயிலுக்கு நான் ஃபேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு கமெண்ட் எல்லாம் பண்ணுனாங்க. நான் அதை ஒன்றும் பெருசாக பண்ணல. நான் சம் சந்தோஷந்தான், சரி நம்மளால் இன்னொருத்தவங்க வாழ்கிறாங்க அப்படின்னா ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் பெருசுப்படுத்திக்க மாட்டேன். இவை தவிர நம்மளுடைய சேனலில் நான் சொல்கிறது எல்லாம் ஒரு வெப்சைட் இருக்குது, ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வெப்சைட்டு. அதில் அப்படியே வந்து போட்டுட்ருப்பாங்க. அவங்களுக்கும் வந்து நாங்கள் ஆல்ரெடி வந்து எங்கள் சார்பாக வந்து மெயிலும் அமுச்சு விட்டோம், நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். ஏன் அப்படி சொன்னேன்னா, அவங்க அப்படி போடுறதுனால அந்த வெப்சைட்டை பார்த்து வீடியோக்கள் போடுற சேனல் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து அப்படியே நம்மளதை வந்து போடுறாங்க. இப்போ உங்களுக்கு புரியுதா? வெப்சைட்காரங்க நம்மளதை போடுறாங்க, அதை பார்த்து மற்ற சேனல் போடுறாங்க. இப்போ ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி வந்துடுது. அப்போ நம்ம இந்த சேனல்கிட்ட கேட்கும்போது, நான் உங்களதை பார்த்து போடலீங்களேம்மா, நான் வந்து அந்த வெப்சைட்லேருந்து எடுத்தேன் அப்படிங்கிறாங்க. இப்படியெல்லாம் கூட எனக்கு வந்து பிரச்சனை இருக்குது. இப்போ வந்து இதெல்லாம் இப்போன்ட்டு இல்லை, லாஸ்ட் ஒன் இயரே இதெல்லாம் நான் வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். அது அப்போல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, இப்போ வந்து பழகிடுச்சு. ஏன்னா ஒருத்தங்க ரெண்டு பேர்னா அவங்கள வந்துட்டு நம்ம ஏதோ ஒன்று சொல்லலாம், கேட்கலாம். நிறைய பேர் அப்படி இருக்கிறதுனால ஒன்றும் நான் இதை பெருசுப்படுத்திக்கிறது இல்லை. இன்னொருத்தவங்க பார்த்திங்கன்னா நான் கும்பிடுற சாமியினுடைய பேர் தான் அவங்க சேனல்லேயே வச்சுருப்பாங்க. அவங்க பார்த்திங்கன்னா நம்ம சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம் அதை பார்த்து தான் வந்து எல்லாம் சொல்ல ஆரம்பித்தாங்க. மேலும் அதில் அவங்களுடைய சேனல்லேருந்தே எனக்கு ஒரு முறை கமெண்ட்டும் வந்து பண்ணியிருந்தாங்க. அப்போ நான் கண்டுபிடிச்சிட்டேன் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் அதே தவறை தான் வந்துட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதையும் நான் வந்து பெருசுப்படுத்தலை, மன்னிச்சு விட்டாச்சு. அவங்க என்ன மாதிரி தவறு பண்ணுவாங்கன்னா, நம்மளுடைய பழைய வீடியோஸில் இருக்கிற சில கண்டென்ட்டு நான் செய்முறை விளக்கத்தோட சிலதெல்லாம் காட்டுவோம் பாருங்கள், அதை வந்து அவங்க அந்த பிக்சர் இல்லாமல் அவங்களே அப்படி வாயில் சொல்கிற மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. இந்த தகவல்கள் எல்லாம் எனக்கு எப்போவோ தெரியும். எனக்கு மோர் தேன் ஒன் இயர், ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து தெரியும். என் பொண்ணு அடிக்கடி வந்து இதெல்லாம் இந்த எடிட்டிங் இதெல்லாம் கூட அவள் தான் எனக்கு வந்து பண்ணி தருவாள். அவள் வந்துட்டு இதெல்லாம் சொல்லுவாள், இந்த மாதிரி உங்களது மாதிரி இருக்குது. சில சமயம் அந்த தம்ப்நெயிலு கூட பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனல் மாதிரியே இருக்கும், ஆனால் கீழே அந்த லோகோவை வச்சு தான் இது ஸ்வஸ்திக் ஆன்மீகமாக இல்லை வேறு சேனலான்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியுதுமா அப் அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லுவாள். நான் பரவாயில்ல விடுமா, எத்தனை பேர்த்துக்கிட்ட நம்ம பேச முடியும், விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு சின்ன இது கைக்குள்ளே இருக்கிற ஒரு மொபைல், இதில் எல்லாரும் யூடியூப் பார்க்குறாங்க, சுற்றி சுற்றி ஒருத்தங்க சொன்னதே தான் இன்னொருத்தங்க வந்து சொல்லி அப்படியே வட்டமிட்டுட்டே வராங்க.
யாருக்கு எது பிடிக்குதோ அவங்க அதை பார்த்துட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுக்காமல் விடுறோம். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த கிரகத்துக்கு எந்த எண் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் தான் முதன் முறையாக சொன்னோம். சூரியனுக்கு ஒன்று, சந்திரனுக்கு ரெண்டு அப்படிங்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா ஓரைகள், இந்தந்த கிரகத்துக்கு இந்தந்த ஓரைகள். மேலும் எல்லா கிரகத்துக்கும் எல்லா ஓரையும் ஒத்து வராது, சில ஆகாத ஓரைகள் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்மளுடைய சேனலில் தான் வந்து முதல்ல சொன்னோம். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா சேனல்லையும் வருது, ஒரு சேனல் பாக்கி இல்லை, எல்லா பக்கத்துலேயும் வந்துட்டு வருது. நான் எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்ட்டு சொல்ல வரல. அதாவது நம்மளை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு யார் போடுறாங்கன்னு தெரியுது இல்லையா, அவங்களது பார்க்கும்போது இந்த விஷயமெல்லாம் வந்து எனக்கு தெரியுது. இன்னும் சிலதெல்லாம் அவங்க என்ன தவறு பண்ணுறாங்கன்னா, அதான் அந்த பொருட்களை வந்து கொஞ்சம் மாற்றி சொல்கிறாங்க. எங்கே டைரெக்டாக போட்டால் மாட்டிக்குவோமோன்ட்டு அந்த பொருட்களினுடைய எண்ணிக்கை இல்லைன்னா அந்த இது இதெல்லாம் கொஞ்சம் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. அப்படி அவங்க சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, அதை பார்த்து செய்யக்கூடிய உங்களுக்கு வந்து அது பலன் தராமல் கூட போகலாம். எல்லாருமே என்னுடைய சேனல் பார்த்து தான் பண்ணுறாங்க அப்படின்ட்டு இல்லையா, மற்றவங்கள்தையும் கூட பார்ப்பீங்க இல்லையா. அப்போ அவங்களது வந்து இந்த மாதிரி தவறாக சொல்லியிருந்து அதை நீங்கள் செஞ்சு உங்களுக்கு அதனால ரிவர்ஸான ஏதாவது ஒரு கெடுதல் பலன் வந்துருமோ, அதுக்கு நம்ம ஒரு வகையில் காரணமாயிருமோன்ட்டெல்லாம் எனக்கு பயம் இருக்கும். அதுக்காக தான் இப்போ இந்த பதிவே வந்து போடுறது. அடுத்து இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க, அவங்க வந்து தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி. அதாவது பூனை வந்து கண்ணை மூடிக்கிட்டா உலகம் வந்து இருட்டாயிடுச்சுன்னு நினைக்கும் இல்லையா, அந்த மாதிரி அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அவங்க எதுலேருந்து தகவல் எடுக்கிறாங்களோ அந்த மாதிரி தகவல் எனக்கும் வந்து தெரியும். அப்போது வந்துட்டு அவங்க முன்கூட்டியே சொன்னதுனால நீங்கள் வந்துட்டு இப்படி பண்ணுறீங்க அப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எனக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படி எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியாது, இவங்க யார் என்ன எதை வச்சு இப்படி சொல்கிறாங்கன்னு கூட புரியாது. அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்துட்டு நான் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் நாங்களும் அந்த இடத்துலேருந்து எடுத்திருக்க மாட்டோங்கிறதுக்கு என்ன, நாங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற புத்தகத்துலேருந்து எடுக்கலை, நீங்கள் எந்த பிளாட்ஃபார்மில் பார்க்குறீங்களோ அதே பிளாட்ஃபார்மில் நாங்களும் வந்து பார்ப்போம், சரிங்களா. அதனால் அது உடனே வந்துட்டு ஓனாக வந்து இவங்களே வந்து கண்டுபிடிச்ச மாதிரியெல்லாம் வந்துட்டு பேசுவாங்க. எனக்கு இவ்வளவு டென்ஷன் வந்து இந்த டென் டேஸாக இந்த பத்து நாட்களாகவே இருக்குது. அதனால தான் பார்த்திங்கன்னா நேற்று கூட ஒரு பதிவில் தேதியை மாற்றி சொல்லியிருக்கேன், ஜூன் நாலுங்கிறதுக்கு பதிலாக ஜூன் ஆறுன்னு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி காலையில் போட்ட பதிவில் ஒரு சிம்பிள் வந்து காட்டுறேன்னு சொல்லிட்டு ஸ்க்ரீனில் கூட அந்த எடிட்டிங்கில் நான் என் பொண்ணுக்கு இதை போடுமான்னு சொல்லாமல் விட்டுட்டு அவள் மிஸ் பண்ணிட்டா போல், நான் பிண்ட கமெண்ட்டில் வந்து நான் போட்டிருந்தேன், இதை வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் காட்டுறேமா பார்த்து பயன்படுத்துங்க அப்படின்ட்டு. இவ்வளவு மன உளைச்சல் வந்து ஆச்சு. இப்போ நான் எல்லாமே சொல்லிட்டேன் இல்லையா, இனிமேலாவது வந்து நான் நிம்மதியாக இருப்பேன். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப லென்த்தாக போச்சு. இது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்து பார்த்துருக்காம கூட இருப்பீங்க. இருந்தாலும் நான் யார் கண்ணுக்கெல்லாம் இது படணும்னு நினச்சினோ அவங்கெல்லாம் நிச்சயம் வந்து பார்த்துருப்பாங்க. அதாவது என்னை இன்ஸ்பயராக எடுத்துக்கிறாங்க இல்லையா, அவங்க கண்ணிலலாம் நிச்சயம் வந்து இந்த வீடியோ வந்து பட்டிருக்கும். அடுத்தது விமர்சனம் செய்கிறாங்கல்ல, இது செஞ்சால் பலிக்குமா பலிக்காதான்ட்டு, அவங்க கண்லேயும் வந்து பட்டிருக்கும். அது போதும் எனக்கு. எப்போதுமே இவ்வளோ வியூஸ் வரணும் அப்படின்லாம் நான் டார்கெட் வச்சு பண்ணுனேன்னா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் இருக்குது, அதைத்தான் நான் போடுவேன். எனக்கு அந்த மாதிரிலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எனக்கு வந்து எதை எதெல்லாம் சொல்லணுமோ அதை மட்டும்தான் நான் சொல்லுவேன். சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மாதம் ஆகி கூட எட்நூறு வியூஸை தாண்டாத வீடியோக்கள்லாம் நம்ம சேனலில் இருக்குது. ஆனால் அது யாரோ ஒருத்தங்களுக்கு பயன்பட்டுருக்கும். அது மட்டும்தான் என்னுடைய திருப்தி. என் மனசில் உள்ள எல்லா விஷயத்தையும் என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் என்னை பற்றி தெரியாமல் இருக்கிறவங்களுக்கும் வந்து நான் இந்த பதிவு மூலமாக வந்து தெரியப்படுத்திட்டேன். இப்போ தான் எனக்கு ஒரு பெரிய பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுக்குது. இவ்வளவு நேரம் நீங்கள் இது பொறுமையாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா என்னுடைய கோடான கோடி நன்றியை உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.